தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை பசுமை முறையில் மீண்டும் துவங்க விஞ்ஞானிகள் குழு பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தூத்துக்குடி வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கம், ஸ்டெர்லைட் ஆதரவு கூட்டமைப்பினர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், தொழிலாளர்களின் குடும்பத்தினர், போக்குவரத்து தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள், தூத்துக்குடி வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கம் மற்றும் ஸ்டெர்லைட் ஆதரவு அமைப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு அளித்தனர். அப்பொழுது தூத்துக்குடியில் அமைந்துள்ள வேதாந்தா குழுமத்திற்கு சொந்தமான ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை பசுமை முறையில் மீண்டும் துவங்க சுற்றுச்சூழலுக்காக பர்யாவரண பூஷன் விருது பெற்ற பேராசிரியர் பத்மபூஷன் டாக்டர் கணபதி மற்றும் ஓய்வு பெற்ற சுற்றுச்சூழல் பேராசிரியர் டாக்டர் ஆர். நாகேந்திரன் ஆகியோர் பரிந்துரை செய்துள்ளனர். இந்த அறிக்கையில் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் ஸ்டெர்லைட் ஆலை பசுமை அடிப்படையில் நவீன விஞ்ஞான முறையில் நீர், நிலம், காற்று ஆகியவை கழிவுகளால் மாசு ஏற்படாத வகையிலும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத வகையிலும் கருவிகளை மாற்றி அமைத்து திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளனர். தூத்துக்குடி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு இப்பொழுது விஞ்ஞான அடிப்படையிலான தீர்வு கிடைத்துள்ள நிலையில் தமிழக அரசு ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் காரணமாக ஏற்பட்டுள்ள பொருளாதார இழப்பு, தொழிலாளர்களின் வேலை இழப்பு, காப்பர் உற்பத்தி பாதிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர்.
எல்லாரும் இந்த ஸ்டெர்லைட் மூடுறதுனால கடந்த எட்டு வருஷத்தினால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டோமோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு ஒரு ரெசல்யூஷனோட, அதுக்கு ஒரு தீர்மானத்தோட, ஒரு தீர்வோட இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த தீர்வு நீங்க என்னையா சொன்னீங்கன்னா, இந்த பிளான்ட ஓட்டலாமா, எப்படி ஓட்டலாம், மக்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்புக்கு பிற அச்சுதல் இருக்குன்னு சொல்லி மக்கள் எல்லாம் போராடுறாங்களே என்கின்ற முறையில ஒரு expert committee, international expert committee போட்டு ரெண்டு பேர் கொண்ட பெரிய கமிட்டி போட்டு விசாரிச்சாங்க. அவங்க வந்து ஒரு தீர்மானம் சொல்லுங்க, ஹைபிரிட் ப்ரொடக்ஷன் மாடல் அப்படிங்கிற ஒரு மாடலை கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த எட்டு வருஷம் இந்த இந்த விஞ்ஞானம் வேற வளர்ந்துருக்கு, இன்டர்நேஷனல் லெவலில் என்ன இருக்கு முறையில அதன் மூலமாக என்ன செய்யலாம்னா, காப்பர் ஓர் இருக்குல்ல, அதனுடைய எமிஷன், அதனுடைய வேஸ்டேஜ் ஸ்லாக்கை குறைக்க முடியும். அது மாதிரி இந்த ஸ்டீம் வென்டிலேஷன் இருக்குல்ல, அது சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஸ் ஆக்சைடு, இதனுடைய வென்டிலேஷனை குறைக்கிற அளவுக்கு ஹைட்டை கூட்டலாம், உள்ள கேஸ் அப்சார்பர் உள்ள போட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது, எங்க இந்த பை ப்ராடக்டா இருக்கிற பாஸ்பரிக் ஆசிட் பிளான்ட்டை மூடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மூடணும்னு சொன்னாங்கன்னா, அங்க இருந்து ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் டன் நம்முடைய பாஸ்பேட்ஸ், ரா ராக் பாஸ்பேட் நம்ம ஹேண்டில் பண்றோம். அதனால தூசி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்ப ஏற்கனவே தெர்மல் பிளான்ல நிலக்கரி பண்ணிட்டு இருக்கோம், அதுல இல்லாத தூசி ஒன்றும் இதுல வந்துட போறது இல்லை. இருந்தாலும் பிரைவேட் பிளான்ட்டுங்கும் போது அதுக்கு ஒரு நெருக்கடியும் வரும்போது நம்ம அதை இஷ்யூ ஆக்க வேண்டாங்க முறையில அந்த பிளான்ட்டை மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. நாலாவது, தண்ணீர் தண்ணீருக்கு அடி டாட் போடலாம் வாங்க வேண்டாம், டீசல் வாட்சிடுவோம். நம்ம மாநகராட்சியில வேஸ்ட் வாட்டர் இருக்குல்ல, அது டெய்லி மூவாயிரம் கியூபிக் மீட்டர் வாங்கி அதை பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீ சொல்ற மாதிரி நடக்குமா அப்படின்னு சொன்னா ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போடுறோம். கிராமங்களில் உள்ள அதிகாரிகள், கிராமத்தில் உள்ள மக்கள், படித்தவர்கள், அந்த விஞ்ஞானிகள், அந்த பஞ்சாயத்தை சார்ந்தவர்கள், அந்த அர இந்த இண்டஸ்ட்ரியினுடைய அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி, மேனேஜ்மெண்ட் கமிட்டி போட்டு இந்த ட்ரூ ஸ்பீட்ல இது நடக்குதா அப்படிங்கிறதுக்காக ஒரு வாட்ச் கொண்டு போடுறாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் ஒரு கார்பஸ் ஃபண்டை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எம்ப்ளாய்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கலாம். அதுக்கடுத்து இந்த என்விரான்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பயன்படுத்திக்கலாம். அந்த மாணவர்கள் பள்ளிக்கு, கல்விக்கு, அந்த பெண்களுடைய வாழ்வாதாரம் இவங்களுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆறு ஸ்கீமோட அவங்க ஒரு பெரியதா இன்னைக்கு முதல்ல அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. நாங்க இன்னைக்கு நம்ம மா நமக்கு தலைவர், நமக்கு மாவட்டத்துக்கு தலைவர், மாவட்ட ஆட்சியர் அவங்க பார்த்து நாங்க இப்போ இதனால வந்து உங்களை கெஞ்சிக்கிட்டு இருந்தோம், உங்களை கேட்டு இருந்தோம், நீங்களும் பரிசீலிச்சிருந்தீங்க. இப்போ நாங்கள் ரெசல்யூஷனோட வந்திருக்கோம். ஒரு அரசனுடைய ஒரு பெரிய அத்தாரிட்டி சொல்யூஷனோட வந்திருக்கோம். இதை நீங்க பரிவோட கரிசனை பண்ணா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க கேட்டு வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.